வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு காலம் கெட்ட நேரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்களே. ஸோ ராகு காலத்தில் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ உண்மையிலேயே இந்த ராகு காலம் கெட்ட நேரமா? இந்த ராகு காலத்தில் எந்த ஒரு நல்ல விஷயங்களுமே ஆரம்பிக்க கூடாதா? அப்போ இந்த அமிர்த ராகு அப்படின்னு வந்து சொல்கிறாங்களே, ஸோ இந்த அமிர்த ராகுவோட நேரம் எப்போ? ஸோ அந்த நேரத்தில் நம்ம நல்ல விஷயங்கள் தொடங்கினா அது பன்மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ இந்த விஷயங்கள்லாம் ராகு காலத்தில் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறதையும், ராகு காலம்னு ஒன்று பிரித்து வச்சிருக்கோம், ஏன் கேது காலம் ஒன்று பிரித்து வைக்கல அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ வந்து அமைய போகுது. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ராகு காலம்னா என்ன, கேது காலம்னா என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு சுப விஷயங்களையும் நம்ம ஆரம்பிப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ராகு அப்படிங்கிற ஒரு கிரகத்துக்கு மட்டும் ஒரு நாளில் 1.5 மணி நேரம் பிரித்து கொடுத்து இது ராகு காலம் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுருக்கோமே. ஸோ ஏன் கேதுக்கு அந்த மாதிரி தனியாக பிரித்து கொடுக்கல? ஸோ ராகு காலம் அப்படிங்கிறது ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போங்க. ஸோ பாற்கடலை வந்து வாசுகி பாம்பை வச்சு கடையும் போது தான் அந்த அமிர்தத்தை வந்து சுரபானு அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து குடிச்சிட்டனாலையும் அவரை வெட்டி கொன்னுட்டனால அவரு இந்த அமிர்தத்தை குடிச்சனால சாகாம தலை தனியாகவும் உடம்பு தனியாகவும் உயிரோடையே இருந்தனாலையும் அவங்க ரெண்டு பேரும் சிவனை நோக்கி கடும் தவம் செஞ்சு ராகு கேதுவா மாறின கதை உங்க எல்லாருக்குமே தெரியுங்க. ஸோ அப்படி அவங்க ராகு தனியா கேது தனியா வந்து அவங்க உயிரோட வந்து இருக்காங்க. ஸோ அவங்க சிவனுக்கிட்ட வேண்டி தன்னை வந்து நவகிரகங்கள்ல ஒருவரா வந்து மாற்ற சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்படியும் சிவன் வந்து வரம் கொடுத்து உங்க ரெண்டு பேர்த்தையும் நவகிரகங்கள்ல ஒருத்தரா வந்து மாற்றி இந்த உலகத்துல இச்சைக்கு காரகமா நீங்க ரெண்டு பேரும் இருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ அதனாலதான் நவகிரகங்கள்ல ராகுவும் கேதுவும் கடைசியா வந்து சேர்ந்தாங்க. ஸோ நவகிரகங்கள்ல பாத்தீங்கன்னா சூரியன்ல இருந்து சனி வரைக்கும் இருக்கக்கூடிய 7 கிரகங்களுக்கும் நம்ம 7 நாட்களை வந்து பிரிச்சு கொடுத்துருக்கோம். பட் கடைசியா வந்து இந்த ராகுவும் கேதுவும் சேர்ந்தனாலதான் அவங்களுக்கு தனியா ஒரு நாட்களை வந்து பிரிச்சு கொடுக்காத ஒரு சூழ்நிலை உருவாகி டெய்லியுமே 1.5 மணி நேரம் நீங்க அதை வந்து ஆளுங்க அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து ராகு கேதுகளுக்கு கொடுத்துறாங்க. முக்கியமா ராகுக்கு வந்து கொடுத்துறாங்க. ஏன்னா ராகு தான் பாத்தீங்கன்னா இச்சைக்கு காரகன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த கேதுவை பத்தி நம்ம தனியாக பார்ப்போம். ஸோ இந்த ராகு காலம் டெய்லியும் எப்போ வரும் அப்படின்னு நீங்கள் கேலண்டர்ல பார்த்தா தெரியும். இந்த ராகு காலத்துல எந்த ஒரு நல்ல விஷயமும் நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. முக்கியமா புதுசா ஆரம்பிக்கக்கூடிய தொழில்கள் எதையுமே இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ராகு காலத்துல நீங்க தொடங்கவே கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகுங்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையில இச்சைக்கு காரகமான ஒரு கிரகங்க. இச்சைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசை, அதிக அளவுக்கு பொருள் சேர்க்கணும், அதிக அளவுக்கு பெருசாகணும் அப்படின்னு தேவையில்லாத குறுக்கு வழிகளெல்லாம் போய் நம்மளையே மாட்டி விடக்கூடிய ஒரு கிரகம்ங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில், அதாவது இந்த ராகு காலத்துல இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் ஆரம்பிச்சோம் அப்படின்னா பேராசையால நஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்படிங்கிறனாலதான் இந்த ராகு காலத்துல எந்த ஒரு நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் ஆரம்பிக்க கூடாது. ஏன்னா இச்சையில போய் அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஆசைகள் அதிகமாகிட்டே போக போக மனிதனோட வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்காங்க. ஸோ அதனாலதான் ராகு காலத்துல வந்து எந்த ஒரு நல்ல விஷயங்களும் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றோம்.
அப்போ ராகு காலத்தில் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் செய்யக்கூடாது. அப்போ எந்த விஷயங்களை தான் இந்த ராகு காலத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் முடியாத ஒரு விஷயம். இப்போ இன்கேஸ் உங்களுக்கு வந்து சொத்து பத்து இருக்குது, அதை ரொம்ப நாளாக விற்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு விஷயம் சீக்கிரம் முடிவுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா இந்த ராகு காலம் ரொம்பவே யோகமான நேரமாக வந்து செயல்படுங்க. ஸோ இந்த ராகு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று துர்கை அம்மனுக்கோ இல்லை அப்படின்னா நம்ம பைரவர் கோயிலுக்கோ போய் இல்லை பைரவர் சன்னதிக்கோ போய் நீங்கள் விளக்கு போட்டு ராகு பகவானை கும்பிட்டுட்டு அந்த பைரவரையும் துர்கை அம்மனையும் கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்கள் முடியாத ஒரு விஷயம். இப்போ யாருக்கோ கடன் கொடுத்துருக்கீங்க, அவங்க வந்து திரும்ப கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சீக்கிரம் முடியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ராகு காலத்தை பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ அதே மாதிரி உடல் நலத்தில் வியாதிகள் இருக்கு, அந்த வியாதிகள்லாம் சரியாகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ராகுவை பயன்படுத்தி இந்த ராகுவுக்கு விளக்கு போட்டு பைரவரையோ துர்கமணியோ கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த விஷயம் ரொம்பவே சுபத்துவமா வந்து முடியுங்க. ஏன்னா நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், சுப கிரகங்கள் யோகங்களை கொடுக்கறத விட அசுப கிரகங்கள் நல்லதா இருந்து அவங்க யோகத்தை கொடுத்தாங்க அப்படின்னா அது அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு. ஸோ அப்ப ராகுவை நீங்க இந்த மாதிரி வந்து கும்பிட்டீங்க அப்படின்னா யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த அமிர்த ராகுனா என்னப்பா? ஸோ இந்த அமிர்த ராகுல எது செஞ்சாலும் நல்லபடியா இருக்கும், நிறைய பொன் பொருள் பொருளாதார சேர்க்கையெல்லாம் வரும்னு சொல்றாங்களே, அப்ப இந்த அமிர்த ராகுக்குரிய நேரம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் வந்து நம்ம ராகு காலம் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருப்போங்க. இதுல இந்த கடைசி அரை மணி நேரம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கடைசி அரை மணி நேரத்தை தான் நம்ம ராகு காலத்துல அமிர்த ராகு அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த அமிர்த ராகுல நீங்க தவிர்க்க முடியாத சில நல்ல விஷயங்களையும் சுபகாரியங்களையும் செஞ்சீங்க அப்படின்னா இந்த ராகு பகவான் அதிக அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளையே ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜாதகத்தை பத்தி ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தா சொல்லுவாங்க, ராகு போல் கொடுப்பாரில்லை ராகு போல் கெடுப்பாரில்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி யோகங்களை அதிக அளவுக்கு கொடுக்கக்கூடியவர் ராகு. குப்பையில கடந்தவன கோடீஸ்வரன் ஆக்குறது யாருன்னா இந்த ராகு தான். ஸோ அப்படிப்பட்ட ராகுவை தான் அமிர்த ராகு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த ராகு காலத்துல கடைசி அரை மணி நேரம் நீங்க பூஜை செஞ்சு எந்த ஒரு நல்ல விஷயங்களா இருந்தாலும் சுபகாரியங்களா இருந்தாலும் தவிர்க்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல இந்த நேரத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஸோ இதுதான் ராகு காலத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சூட்சம். ஸோ ராகு காலத்துல நீங்க எல்லாமே செய்யலாம். சுப விஷயங்களா இருந்துச்சுன்னா கடைசி அரை மணி நேரத்துலையும், நீண்ட நாட்கள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல அந்த ஃபர்ஸ்ட் ஒரு மணி நேரத்துல நீங்க சாமியை கும்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்லதாவே வந்து நடக்குங்க. ஸோ ராகுக்கு ராகு காலம்னு பிரிச்சு கொடுத்துருக்கோமே, ஏன் கேதுவுக்கு தனியா நம்ம கொடுக்கல அப்படின்னு வந்து ஒரு கேள்வி வரும். ஸோ இந்த கேது காலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே யமகண்ட நேரத்தை தாங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த கேது காலம் யமகண்ட நேரம் அப்படின்னு சொல்றவங்க ஜாதகத்துல நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த கேது காலம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடில் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ கொடுக்குறேன் பாருங்களேன். ஸோ நம்ம கேதுவுக்கு தனியாக ஒரு காலம் அப்படிங்கிறத பிரித்து வந்து நம்ம கொடுக்கலாங்க. ஸோ எல்லாருமே கேது நேரம் அப்படிங்கிறது யமகண்டத்தை தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ யமகண்ட நேரம்னா யாரு, இந்த யமகண்டம்னா யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் பதிவிட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை மறக்காமல் வந்து பாருங்க. ஏன்னா யமகண்ட நேரம் அப்படிங்கிறது உண்மையிலேயே நல்ல நேரம் தாங்க. ஸோ அப்போ இந்த கேதுக்குரிய நேரங்கள் எது எது அப்படின்னு வந்து சைடில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த கேது பார்த்தீங்கன்னா தலை இல்லாத உடல் மற்றும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அதே மாதிரி இந்த கேதுவை பார்த்தீங்கன்னா ஐந்து தலை நாகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களும் ஆன்மீக தொடர்பான விஷயங்களுக்கு மட்டும்தான் இந்த கேது அதிக அளவுக்கு பயன்படுவாருங்க. ஸோ அதனால தான் இவருக்கு தனியாக வந்து ஒரு நேரம் அப்படிங்கிறத வந்து ஒதுக்கி கொடுக்கல. ஸோ ஒதுக்கி கொடுத்துருந்தாலுமே அது பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் இல்லை. அதனால தான் இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரியாதவங்க இதுதான்ப்பா யமகண்ட நேரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் நிறையா விஷயம் உங்களுக்கு புதுசாக உங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் வந்து இருந்திருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு நிறையா வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.